வணக்கம். இந்த பதிவில் கும்பம் ராசி அன்பர்களுக்கு 2024 மே மாதம் நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி மூலமாக என்னென்ன பலன்கள் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது பலன்கள் என்னென்ன கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு பேசிக் அமைப்பு மட்டும்தான். அதில் எந்த அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும், எந்த அமைப்பு அதிகமாக கிடைக்கும், எந்த அமைப்பு கிடைப்பது போல வந்து கடைசி நேரத்தில் கிடைக்காம போகும், எந்த அமைப்பு கிடைக்காமலே போயிடும், எந்த அமைப்பு வந்து டோட்டலி வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத மாதிரி நிலை இருந்து கடைசி நேரத்தில் கொடுத்துட்டு போகும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து நிர்ணயம் செய்யக்கூடியது அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்க அவர்களுடைய சுய ஜாதகம் தான். ஏன்னா ஏழரை சனி காலகட்டம் அப்படிங்கிறது பொதுவாக எல்லாரும் சொல்லக்கூடியது கஷ்டமான காலகட்டம் அப்படின்னு. ஆனால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏழரை சனி காலகட்டம் தான் வாழ்க்கையில நல்லா வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் இருக்கும். அது மாதிரி அது எப்படி வந்து தீர்மானம் செய்யப்படுதுன்னா அவங்க அவங்க ஜாதக அமைப்பு படி தான். ஸோ அதனால கெடுதல் தரக்கூடிய காலகட்டமே நன்மையாக இருக்கக்கூடிய நிலைமைக்கு மாற்றக்கூடிய சக்தி சுயஜாதகத்துக்கு உண்டு. அதே மாதிரி நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதை கூட தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தியும் சுயஜாதகத்துக்கு உண்டு. ஸோ அதனால ராசி பலன்ல சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டுமே நம்பி தயவு செய்து முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அவங்க அவங்களுடைய சுயஜாதக அமைப்பின்படி தான் நெட்டு ரிசல்ட், ஃபைனல் ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த முறை குரு பகவான் 4ஆம் இடத்துல வந்து அமர்கிறார். 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. தாயார் ஸ்தானத்தையும் அதுதான் குறிக்கும். வீடு, வண்டி, வசதி இதெல்லாத்தையும் குறிக்கக்கூடியது 4ஆம் இடம் தான். அந்த இடத்துல அமர்ந்து 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்க போகிறார். இதுல 12ஆம் இடத்துல மட்டும்தான் முழு பலத்துடன் தன்னுடைய பார்வையை செலுத்தக்கூடிய நிலையில் இருக்கிறார். ஏன்னா 8ஆம் இடத்தில் வந்து பார்வையை செலுத்தும் போது அந்த இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் இருக்கிறார். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்வையினுடைய நன்மைகள் பாதியாக குறையும். அதே மாதிரி 10ஆம் இடத்துக்கு தன்னுடைய பார்வையை செலுத்தும் பொழுது அதில் நன்மைகள் இருந்தாலும் கூடவே இங்கு சனியினுடைய தொடர்பும் இருப்பதனால நல்லதும் கெட்டதும் கலந்தே கிடைக்கும். சரிங்களா? கடைசியாக இருக்கக்கூடிய 12ஆம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பார்வை செலுத்தக்கூடிய வகையில எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாம பார்வையை செலுத்துவதால், அங்கேயும் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாததால் 12ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். சரி, இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதுல 4ஆம் இடத்தில் உட்கார்ந்திருப்பதனால வீடு, வண்டி, வாகனம், சொத்து சார்ந்த விஷயங்களை நல்ல பலன்கள் அப்படிங்கிறது உண்டு. ஈவன் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கூட வேறு ஒரு நல்ல வீட்டுக்கு வாடகைக்கு போகவோ ஒத்திக்கு போகிறதுக்கோ சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பீரியடு. அதே மாதிரி வீடு வாங்குறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் நல்லா வந்து சப்போர்ட் இருக்கக்கூடிய ஒரு பீரியடு. வண்டி வாகன விஷயத்துல கூட உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். சிலருக்கு தங்க நகைகள் சேரும், இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும், பணம், சொத்து சேர்க்கை எல்லாமே உண்டு. பிள்ளைகளுடைய சந்தோஷத்திற்காக செலவுகள் செய்யக்கூடிய ஒரு நிலையில இருக்கும். அதே மாதிரி பூர்வீகத்தை விட்டு தள்ளி இருக்கிறவங்களுக்கு நல்ல சுப செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சிலருக்கு கோவில் திருப்பணி செய்யக்கூடிய அமைப்பு எல்லாமே உண்டு. சேம் டைம் உங்களுடைய உழைப்பு அதிகமாகும் காலம், சுப கடன்கள் அதிகமாகும், உழைப்புக்கு தகுந்த வருமானம் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். சரிங்களா?
வாழ்க்கை துணை மூலமாக வருமானம் உயரும். படிப்புக்காக, வேலைக்காக, சுற்றுலாவுக்காக ஏதேனும் ஒரு வகையில வெளிநாடு போவதற்குரிய முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். கூடுதலா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது சுப விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால வீட்டில் சுபகாரியத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது தடை இருந்து வந்தா, அதாவது உங்களுக்கோ அல்லது உங்கள் வீட்டில் உள்ள வேறு யாருக்காவதோ சுபகாரியங்கள் சம்பந்தமா, சுபகாரியம்னா என்னங்க, வீடு வாங்குறது, திருமணம் பண்றது, குழந்தை பிறப்பு பிறக்கிறது, பேர பிள்ளைங்க பிறக்கிறது, குழந்தைங்களுக்கு ஏதாவது சுப விஷயங்களை செஞ்சு கொடுக்கறது, ஸோ குழந்தைங்களை நல்லபடியா நல்ல ஸ்கூல்ல சேர்க்கிறது, ஆன்மீக பயணத்துக்கு போவது, நிம்மதியான தூக்கம், நல்ல படுக்கை அறை சுகம், ஆன்மீக முன்னேற்றம் அப்படின்னு உங்களுக்கு சுப விரயங்கள், சுப சந்தோஷங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. ஆனால் இது என்ன ஒரு டவுட் வரும்னா, சார் ஒரு பக்கம் ஏழரை சனி இருக்குது, இவ்வளவு நல்ல பலன்கள் சொல்றீங்களா சார், எப்படி சார் வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியம் அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்துல நன்மைகளை தரக்கூடிய தசாபுத்தி நடப்பில் இருக்கக்கூடிய பட்சத்துல கண்டிப்பாக இந்த சுப ஒரு பலன்கள் அப்படிங்கிறது நீங்கள் கிடைக்க பெறுவீர்கள். ஏன்னா வந்து குரு பகவான் சுப விஷயங்களை செய்யக்கூடிய வகையில திடீர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையில கனெக்ட் ஆகுறாரு. இதுல என்ன ஒரே ஒரு விஷயம்னா, சுப செலவுகள், சுப விரயங்கள், சுப சந்தோஷங்கள் நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறதுனால அப்படியே அள்ளி கொடுத்துரும், அதிர்ஷ்டம் கிடைச்சிரும், இத்தனை வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு டாப் இருக்கும், உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் மட்டும்தான், ஸோ வந்து கூரையை பிச்சுட்டு கொடுக்க போவது, கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல வரல. தயவு செஞ்சு அப்படியே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. இது உங்களுடைய சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி கனெக்ட் ஆகக்கூடிய பட்சத்துல ஏழரை சனியினுடைய தாக்கத்தையும் தாண்டி இது உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை செய்தே தீரும். இன்கேஸ் நன்மைகள் தரக்கூடிய தசாபுத்தி நடப்புல இல்லைன்னு வைங்களேன், இதே விஷயம் இப்போ இவ்வளவு தூரம் சொன்ன இதே விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். நெகட்டிவானா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி, அதாவது உங்களுக்கு 4ஆம் இடம் சார்ந்து நல்ல பலன்கள் சொன்னேன், அதாவது வீடு, வண்டி, வாகனம், சொத்து இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு. இதே விஷயத்துல நெகட்டிவா இருக்கும். வீட்டுல ஒரு நிம்மதி அப்படிங்கிறது இருக்காது. வண்டி வாகனங்கள் ரிப்பேர் செலவு ஜாஸ்தியா வைக்கும், இன்சூரன்ஸ் பிரச்சனைகள் வரும், வண்டிகள் காணாம போறது அல்லது வண்டிகள்ல வந்து பார்த்தீங்கன்னா விபத்துகள் நடக்கிறது, இது சார்ந்த பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். சொத்துகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு விதத்துல தொந்தரவு அப்படிங்கிறது கொடுக்கும். சிலருக்கு சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். தங்க நகைகள் வந்து பார்த்தீங்கன்னா அடகு வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். இடம் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா அந்த இடத்துல ஏதாவது வில்லங்கம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கிரியேட் ஆகும், அல்லது அந்த வில்லங்கம் இருக்கிறது தெரியாம ஒரு புது இடத்த வாங்கிருவீங்க. பிள்ளைங்களுக்காக நீங்க எவ்வளோ செலவு பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்க பிள்ளைங்களால உங்களுக்கு ஒரு நிம்மதியான சந்தோஷமான சூழல்கள் அப்படிங்கிறது இருக்காது.
பூர்வீகத்தை விட்டு தள்ளி இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகவும் கஷ்டமான ஒரு கடினமான ஒரு காலகட்டமாக இருக்கும். கோவிலுக்கு போகிறதே பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாரமாக இருக்கும். அல்லது கோவிலுக்கு போனால் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன திருப்தி அப்படிங்கிறது இருக்காது. தேவையற்ற கடன், தேவையற்ற வந்து பார்த்தீங்கன்னா நோய் பிரச்சனை, சம்பந்தமே இல்லாத ஒரு வம்பு வழக்குகள், இதில் ஏதாவது சிக்கிக்கொள்ளக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கும். என்னதான் உழைச்சாலும் அந்த உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரமோ வருமானமோ எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். திடீர் விபத்துகள், பெரிய கடன்கள், எதிர்பாராத அவமானங்கள், இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து கொடுக்கும். பல நாள் காத்திருந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் கைகூடி வர மாதிரி வந்து டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃப் ஆயிரும். வீட்டில் தந்தையின் மற்றும் மாமனாரின் உடல்நலத்தில் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத செலுத்தணும். சரிங்களா? வாழ்க்கை துணை மூலமாக வருமானம் உங்களுக்கு உயரும் பொழுது உங்களுக்கும் வாழ்க்கை துணைக்கும் ஈகோ கிளாஸ் ஆகி உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள தற்காலிகமான பிரிவினை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளிநாட்டில் கொண்டு போய் உட்கார வச்சு கஷ்டப்படுத்துவதற்காக வெளிநாட்டு முயற்சிகள் சப்போர்ட் பண்ற மாதிரி உங்களுக்கு ஆரம்பத்தில் சப்போர்ட் பண்ணும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படிப்புக்காகவோ வேலைக்காகவோ சுற்றுலாக்காகவோ எந்த விதத்துக்காக நீங்கள் வெளிநாடு போனாலும் வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பும் கூடவே பயணிக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பட் ரொம்ப முக்கியம், இது எல்லாமே நெகட்டிவான தசாபுத்தி உங்களுக்கு நடப்பில் இருந்தால்தான். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவ் எந்த அளவுக்கு நெகட்டிவோ அந்த அளவுக்கு தான் நெகட்டிவ் கொடுக்கும். கம்மியான நெகட்டிவ் இருக்குது அப்படின்னா பெரிய பாதிப்பு இருக்காது, சிறிய தொந்தரவுகள் மட்டும்தான் இருக்கும். இதே வந்து நெகட்டிவ் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா சின்ன சின்ன தொந்தரவுகள் கூட பெரிய இம்பாக்ட் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப கவனம். இந்த காலகட்டத்தில் சுப விரயங்கள் கொடுப்பதற்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா அசுப விரயங்கள், தேவையற்ற செலவுகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா அந்த கல்யாணத்துக்கு பட்ஜெட்டை தாண்டி எக்கச்சக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா காசு போகும், தேவையற்ற கடன் வாங்க வைக்கும். அந்த கடன் வாங்குறதுக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூண்டி விட்டு கடனை வாங்க வச்சு அந்த கடனாலேயே உங்களுடைய லைஃப்பை வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிடும். சிலருக்கு கல்யாணத்துக்காக பண்ண செலவெல்லாம் தாண்டி கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன்டா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணோம், ஏன்டா இவ்வளோ தூரம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கிற சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையிலையும் சரி, படிப்புலையும் சரி, தொழிலையும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு மந்தத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும், ஒரு குழப்பத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். எப்போதாவது ரொம்ப சுச்சுவேஷன் மைண்ட் எப்படி இருக்கும்னா ரொம்ப கஷ்டமான சூழல்ல வேற வழி இல்லாமல் இந்த ஒரு சுச்சுவேஷன்ல நான் இப்படி இருக்க வேண்டியிருக்குது, எனக்கு இது பிடிக்கவே இல்லை, எனக்கு இந்த மாதிரி இருந்தால் செட் ஆகாது, நான் இந்த மாதிரி இதை வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே விரும்பலை அப்படிங்கிற விஷயத்த வேற வழி இல்லாமல் நீங்கள் சகிச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து சுப நன்மைகள் தரக்கூடிய அமைப்பும் இருக்குது, கெடுதல் தரக்கூடிய அமைப்பும் இருக்குது. ரெண்டுமே அது எந்த வகையில் உங்களுக்கு கிடைக்கும், பாசிட்டிவாக கிடைக்க போதா நெகட்டிவாக கிடைக்க போதா அப்படிங்கிறத உங்களுக்கு சுயஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் தான் ஃபைனல் பண்ணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. வாழ்த்துக்கள்.